Hi friends, this is R B Friends Vlog. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மாச்சி காலத்துலேருந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிற ஒரு ரெசிபி தான். இந்த ரெசிபி பேர் டிக்கெட் கறின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. என்னம்மா பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு கேட்டாக்கா, எங்கள் அம்மா இப்படி தான் சொல்லி எனக்கு இந்த ஃபுட்டை சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நானும் இந்த மாதிரி சொல்லித்தரேன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் நல்லா இருந்தால் கற்றுக்கலாமேன்னு கற்றுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு சுடு தண்ணியை நல்லா சூடு பண்ணிட்டு, சூடு ஆகிட்டு இருக்கையிலேயே ரெண்டு ஸ்பூன் சோம்புத்தூள், நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், அதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் தேங்காவையும் போட்டுக்கலாம் அதோட. இந்த காலத்தில் குழந்தைங்களை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் ரொம்ப அடம் பிடிக்கிறதும் ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க நினச்சதை உடனே வாங்கி கொடுக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க. இப்போ கூட என் பொண்ணுகிட்ட சொன்னேன், வீடியோவில் தெரியலன்னு. ஆனால் அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன்னு அடம் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கா. இவங்களெல்லாம் எப்படி க கண்ட்ரோல் பண்ணுறதுன்னே தெரியலை. அந்த காலத்தில் அம்மா அப்பா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், நம்மளாம் பயந்து நடுங்கி உடனே செஞ்சிருவோம். இப்போ உள்ள பசங்களாம் ரொம்ப தைரியமாக இருக்காங்க. நம்மளையும் ஒரு ஃப்ரெண்ட் நம்மளும் ஒரு ஃப்ரெண்டாக நடந்துக்கிறதுனால அவங்களும் ஒரு ஃப்ரெண்டாகவே நம்மளை நினச்சிக்கிட்டு மதிக்கிறது இல்லை. நம்ம அப்பா அம்மாவுக்கெல்லாம் பயந்து இருந்த மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாதுன்றதுனால ஃப்ரீயாக விடுறது அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அது கொதிச்சோன்னே அந்த மாவில் கொதிச்ச தண்ணியை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு எடுத்துக்கணும். சுட சுட தான் ஊற்றணும், ஆறி போயெல்லாம் ஊற்றக்கூடாது. ஸோ ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கிண்டிக்கலாம். இதை நல்லா கிண்டிட்டு ஒரு பக்கம் ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுட்டு இதை நல்லா உருண்டையாக்கி ஒரு பாலித்தீன் கவரில் நல்லா எண்ணெயை தடவிட்டு சப்பாத்தி மாவு சைஸுக்கே உருண்டை உருட்டி அதை நல்லா மெல்லிசாக தட்டி நடுவில் ஒரு குழி போட்டு நல்லா எண்ணெய் சூடானோன்னே அந்த எண்ணெயில் போட வேண்டியது. அது நல்லா செவந்து வந்தோடனே திருப்பி போடணும். போட்ட உடனே திருப்பி போட்டால் உடஞ்சி போயிடும். நல்லா கீழே வெந்தோடனே திருப்பி போடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டு எடுத்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெயில் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லை, இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஓகே தான், ரொம்ப நல்லாயிருக்கும்.
என் ஆயில் ஐட்டம் கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இதே மாதிரியே தேய்ச்சிட்டு ஒரு தோசைக்கல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் போட்டு தோசைக்கல் ஹீட் ஆனோன்னே ரொட்டியை போட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி அந்த குழியிலையும் எண்ணெய் ஊற்றி அப்போ தான் நடுவுலெல்லாம் வேகும். மிடிலான ஹீட்டில் வச்சுக்கணும். நல்லா வெந்தோடனே அதை திருப்பி போட்டு நல்லா தோசை கரண்டியால் அமுக்கி விடணும். அமுக்கி விட்டால் தான் அந்த கீழே உள்ள ஆயில் வந்து அந்த ரொட்டி அப்சர்வ் பண்ணி உள்ளுக்குள்ளாரெல்லாம் வேகும். தோசைக்கல்ல போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். ஆனால் எண்ணெயில் போட்டு எடுத்தால் சீக்கிரமாக பண்ணிடலாம். இது கொஞ்சம் டைம் எடுத்து செய்ய வேண்டிய ஃபுட்டு தான். கடற்கரைன்னு அவசரமாக செய்கிறதுக்குங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கிறப்போ இதை செய்யலாம். ஆனால் இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தோணும். இதுக்கு சட்னியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இருந்தாலும் பாப்பா சட்னி வேணும்னு கேட்டால் சரி ஓகேன்னு ஒரு தேங்காய் சட்னியை போட்டு வச்சு கொடுத்துட்டேன். இந்த ஃபுட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஏன் டிக்கெட் கறின்னு ஏன் பேர் வச்சாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த ஃபுட்டோட பேர் டிக்கெட் கறி, அவ்வளோதான் எனக்கு தெரியும். செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.